NEW TAMIL THENTRAL பார்வையாளர்களுக்கு வணக்கம். சாதிக்க துடிக்கும் இளைஞர்களுக்கு ஒரு மகத்தான வரிகள். துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வதே மேல். மூட நம்பிக்கைகளை உதறி தள்ளிவிட்டு தைரியமாக செயல்படு. கடுமையான உழைப்பின்றி மகத்தான காரியங்களை சாதிக்க முடியாது. பயந்து பயந்து புழுவை போல் மடிவதை விட கடமை எனும் களத்திலே போரிட்டு உயிர் துறப்பது மேலானது. விண்ணை தொடுவோம் சோம்பல் துறந்து. தடைக்கல்லை மன உறுதி சுத்தியலால் உடைத்தெறிந்து தவிடு பொடியாக்குவோம். வாழ்க்கை முட்டு சந்து அல்ல, முயன்று பார்த்தால். சிகரத்தில் கால் பதிப்போம் தன்னம்பிக்கை இறகில் பறந்து. முட்டி மோதியே விண்ணை தொடுவோம் சோம்பல் துறந்து. முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். நாளைய விடியல் உங்களுடையதே. அனைவருக்கும் நன்றி.